ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கிராமத்து ஸ்டைலில் ஒரு பச்சை மொச்சை, இந்த இப்போ தோல்லாம் உரித்து நம்ம செய்வோம்ல, அந்த மாதிரி ஒரு பச்சை மொச்சையை வச்சு கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு ஒரு காரக்குழம்பு தான் செய்ய போகிறோம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த குழம்பு. நீங்களும் இதே மாதிரி செய்யுங்க. நான் எப்படி செஞ்சிருக்கு செஞ்சு காமிச்சிருக்கேனோ அதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த இது எப்படி செய்யுது அப்படின்னு வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க எப்படி செய்யுதுன்ட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம செய்கிற சமையல் வந்து எல்லாத்துக்கும் பிடிக்கணும் அப்படின்னு நினச்சி நம்ம நினச்சோம்னாக்கா வந்து கொஞ்சம் அன்போடு சமைங்க. செய்கிற சமையல் சூப்பராக வரும். எல்லோரும் நல்லா இருக்குது அப்படின்னு நம்மளை பாராட்டும் போது சமையலுக்காக நம்ம பட்ட கஷ்டம் எல்லாமே நமக்கு மறந்துடும். சந்தோஷமாக இருக்கும் நமக்கும். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யுதுன்ட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். பச்சை மொச்சை புளிக்குழம்பு காரக்குழம்பு வைக்கிறதுக்கு நான் வந்து ஒரு கால் கிலோ பச்சை மொச்சை தான் எடுத்து ஒரு ரெண்டு விசில் வச்சு வேக வச்சு வச்சுக்கிறேன். இது வந்து இந்த தோல் உரிச்சு எடுப்போம்ல, அந்த மாதிரி ஒரு மொச்சை தான் இது. ரெண்டு விசில் விட்டிங்கன்னா இந்த மாதிரி நல்லா வெந்துடும். இதுக்கு வந்து நான் வந்து ஒரு கால் கிலோ கத்திரிக்காயும் ஒரே ஒரு முருங்கைக்காய் தான் போட்டிருக்கிறேன். முருங்கைக்காயும் இப்போ கிடைக்க மாட்டேங்குது. ஒரே ஒரு முருங்கைக்காயும் கால் கிலோ கத்திரிக்காய் போட்டிருக்கிறேன். இது வந்து ஒரு நாலு தக்காளி வேணும். இதை வந்து நம்ம வந்து அரைச்சிக்கணும். இந்த தக்காளியை தாளிக்கிறதுக்கு வந்து சின்ன வெங்காயம், இதுக்கு சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் ஒரு இரநூறு சின்ன வெங்காயம் எடுத்துருக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு, இந்த மாதிரி நம்ம கையில் எடுத்தோம்னாக்கா இப்படி ஒரு கை வரணும். இது பூண்டு எச்சா போட்டிங்கன்னா நல்லா தான் இருக்கும். ரெண்டு காஞ்ச மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ நம்ம வந்து எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாம். இந்த பச்சை மொச்சை கிடைக்கல அப்படின்னாக்கா நீங்கள் வந்து இந்த ஊர் நைட்டே ஊற வைப்போம்ல, அந்த மாதிரி ஒரு பச்சை எடுத்துக்கோ மொச்சை எடுத்து கூட நைட்டே ஊற வச்சுட்டு விசில் விட்டு ஒரு ரெண்டு மூணு விசில் விட்டிங்கன்னா அது வெந்துடும். அதுக்கப்புறம் இதே மாதிரி நீங்கள் செஞ்சிடலாம். இப்போ வந்து இது எப்படி செய்யுதுன்ட்டு போய் பார்க்கலாம். இது கூட நான் வந்து ஒரு சின்ன ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் புளியை வந்து நான் ஊற வச்சுருக்கிறேன். இப்போ வந்து அடுப்பு பற்ற வச்சு ஒரு சட்டி வச்சுருக்கிறேன். இந்த கிரா பாரம்பரிய கிராமத்து ஸ்டைல் அப்படின்னாலே சட்டி தான். இந்த சட்டியிலெல்லாம் இந்த குழம்பு வச்சா ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. இதுக்கு நல்லெண்ணெய் ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் ஊற்றினீங்கன்னாக்கா பெஸ்ட்டு. அப்படி இல்லை அப்படின்னா உங்கள்கிட்ட வந்து எந்த குழம்பு இருக்கோ, சி சாரி எந்த எண்ணெய் இருக்கோ அந்த எண்ணெயை ஊற்றிக்கோங்க. நான் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நம்ம கடுகு போட்டுக்கலாம். இப்போ நான் வந்து சட்டியில் வந்து எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். இப்போ எண்ணெய் எண்ணெய் வந்து காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். இந்த சட்டி வந்து கொஞ்சம் சூடாகிறதுக்கு தான் கொஞ்சம் லேட் ஆகும். சூடாயிடுச்சுனாக்கா சீக்கிரமாக நம்ம செஞ்சிடலாம். இப்போ கடுகு போட்டோன்னே கடு கடுகு வெடித்ததுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் வெந்தயம் போட்டு வெங்காயம்லாம் போட வேண்டியதுதான்.
இப்போ கடுகு வந்து நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கோங்க. காரக்குழம்பு அப்படின்னாலே வெந்தயம் தான். இந்த வந்து சட்டி காஞ்சதுக்கப்புறம் நீங்கள் அடுப்பு வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. சட்டியில் செஞ்சாலும் சரி, வடை சட்டியில் தேக்சால நீங்கள் எதில் செஞ்சாலுமே கடுகு போடும்போது அடுப்பு வந்து சிம்மில் வச்சிங்கனாக்கா கடுகு வந்து கருகி போகாமல் இருக்கும். இப்போ வந்து இந்த பூண்டு ஃபஸ்ட்டு பூண்டு தான் போடணும். பூண்டு வந்து எவ்வளோ போட்டிங்கனாலும் நல்லாயிருக்கும். நான் வந்து ஒரு கைக்கு கொஞ்சம் எச்சா போட்டிருக்கிறேன். இது வந்து கொஞ்சம் வதங்கி கொஞ்சம் கலர் மாறி வரட்டும். சட்டியில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். நமக்கும் ஆசையாகவே இருக்கும். ஆனால் இது ஆஃப் பண்ணாலுமே இது கொஞ்சம் நேரம் வந்து கொதிச்சுட்டே தான் இருக்கும். இது நிறைய பேர்த்துக்கு தெரியும், தெரியாதவங்களுக்காக நான் சொல்கிறேன். இது வந்து கொஞ்சம் கொஞ்சம் கலர் மாறி வரட்டும். பூண்டு வந்து இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ வந்து நம்ம வந்து கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆனால் போதும். அதே வாசனை சூப்பராக இருக்கும். இதில் வந்து இது ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகாயும் கொஞ்சம் கருவேப்பிலை இதை போட்டலாம். நம்ம போட்டு இது நல்லா ஒரு நிமிஷம் வதக்கி விடுங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதில் நம்ம கருவாடை போட்டால் இன்னும் செமையாக இருக்கும். இன்றைக்கி நான் கருவாடெல்லாம் போடல, வெறும் இந்த மொச்சை கொட்டையும் பச்சை மொச்சையும் முருங்கைக்காய் கத்திரிக்காய் மட்டும்தான் நான் போட்டு செய்கிறேன். இப்போ வந்து இதில் வந்து வெங்காயம் போட்டுக்கலாம். இப்போ சீசன் இப்போ கிடைக்கும். இப்போ கொஞ்சம் விலை அதிகமாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் இந்த பொங்கல் டைம்லலாம் நல்லாவே கிடைக்கும். இது வந்து வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். இப்போ நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறம் என்ன போடுறதுன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு கொஞ்சம் நல்லா வதங்கிருச்சு. இது நம்ம இந்த காயெல்லாம் போட்டு வதக்கும்போது இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கிடும். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள். மொச்சையெல்லாம் போட்டிருக்கும்போது கொஞ்சம் வாயு வாட்டு சில பேர்த்துக்கு பிடிக்கும். ஒரு வதக்கு வதக்கிட்டு இந்த காயை போட்டு நல்லா வதக்கி விடணும். நீங்கள் இதோட உருளைக்கிழங்கு வேணாலும் போட்டுக்கலாம். ஆனால் இது காம்பினேஷன்னா கத்திரிக்காய் முருங்கைக்காய் மொச்சை தான். இப்போ நல்லா வதக்கி விடணும். இப்போ வந்து அந்த எண்ணெயிலே இந்த முருங்கைக்காய் கத்திரிக்காயெல்லாம் வதங்கும் போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்லா அப்படி ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிட்டே இருங்க. அப்பப்போ இந்த அடுப்பு வந்து கொஞ்சம் மீடியமாக வச்சுக்கோங்க. நல்லா எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம வேக வைக்கணும். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா இப்படி வதக்கி விட்டுக்கிட்டே இருங்க. நல்லா வெந்துடும். இந்த முருங்கைக்காவோட அந்த ஸ்மெல் எல்லாமே இந்த வெங்காயம் எண்ணெயில எல்லாம் கலந்துரும். நம்ம சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும்.
இப்படி நல்லா மூடி வச்சு நம்ம வந்து வேக வச்சுக்கணும். பாருங்கள், மூடி வச்சு வேக வச்சா சூப்பராக வருது. நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அடுப்பு நல்லா சீல் சிம்மில் வச்சுக்கோங்க. ஏன்னா அது சட்டியே நல்லா ஹீட்டுக்கே அது நல்லா இதாகிட்டுருக்கும், வெந்துட்டுருக்கும். இப்போ வந்து நம்ம உப்பு, மஞ்சத்தூள், தக்காளியெல்லாம் போட்டுக்கலாம். அரைச்சி தக்காளி அரைச்சி வச்சுருக்கிறேன், அதை போட்டுக்கலாம். கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், உப்பு பார்த்து போடுங்க. இப்போ கொஞ்சம் போடுங்க, அப்புறம் கடைசியாக நம்ம செக் பண்ணிவிட்டு மடி வேணால் போட்டுக்கலாம். போட்டு நல்லா ஒரு பரட்டு பரட்டி விட்டுட்டு அடுத்து நம்ம தக்காளி போட்டுக்கலாம். நான் தக்காளி அரைச்சி வச்சுக்கிறேன், அதை ஊற்றிடுறேன். இது தக்காளி அரைச்சி ஊற்றுனீங்கன்னா நல்லாயிருக்கும். இதை நல்லா கலக்கி விட்டுட்டு கொஞ்சம் அந்த மிக்சியை கழுவியே கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ மிக்சியை கழுவி இந்த தண்ணியை கொஞ்சம் ஊற்றிக்கலாம். போட்டு இதுலேயே இந்த தண்ணியே போதும். காய் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேகட்டும். கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் நம்ம அடுத்து என்ன செய்யுதுன்ட்டு பார்க்கலாம். அப்படியே நல்லா வேக விட்டுருங்க. ஒரு மூடி போட்டு வேக வச்சுருங்க. நல்லா வேகட்டும். அடுப்பு வந்து மீடியமாகவே வச்சுக்கோங்க. காய் வந்து நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வெந்துருச்சு. கத்திரிக்காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து இந்த குழம்பு மிளகாத்தூள் பாருங்க, குழம்பு மிளகாத்தூள் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுக்கிறேன். இதுக்கு நம்ம வந்து எந்த பொடியும் போடல, இது மட்டும்தான் போடுறோம். இதை போட்டு நல்லா கலந்து விட்ருங்க. நல்லா கலந்துட்டு நம்ம வேக வச்சுக்கிற அந்த மொச்சையை எடுத்து இதில் போட்டுடலாம். ஒரு விசில் இல்லைன்னா ரெண்டு விசில் விட்டிங்கனாலே சூப்பராக வெந்துடும். காஞ்ச மொச்சையாக இருந்தாலும் சரி, பச்சை மொச்சையாக இருந்தாலும் சரி, சீக்கிரமாக வெந்துடும். இதை நான் போட்டுறேன். மொச்சையை போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம அடுத்தது புளித்தண்ணி ஊற்றிக்கணும். புளித்தண்ணி வந்து நல்லா கொஞ்சம் கெட்டியாக ஊற்றிக்கோங்க. இங்கே ஒரு கெட்டியாக ஊற்றிக்கோங்க புளித்தண்ணி, அப்போ தான் நல்லாயிருக்கும். போட்டுட்டு நல்லா கொதிக்கணும். இப்போ நம்ம வந்து மொச்சை வேக வச்ச தண்ணி இருக்கும் பாருங்க, அதை நம்ம வேஸ்ட்டு பண்ணாமல் இதில் ஊற்றிடலாம். இதுலேயும் சத்தெல்லாம் இருக்கும். இந்த தண்ணி வேஸ்ட்டு பண்ண வேண்டாம், இந்த குழம்புலையும் நம்ம ஊற்றிடலாம். போட்டு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு கொதிக்க வைங்க. அஞ்சு நிமிஷம் கொதிச்சதுன்னா இந்த ப புளியோட பச்சை வாசனையெல்லாம் போயிடும். அதுக்கப்புறம் நம்ம வந்து என்ன செய்யுதுன்னு பார்க்கலாம்.
நல்லா மூடி வச்சுருங்க. மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா பச்சை வாசனை போகிறதுக்கு, புளியோட பச்சை வாசனை போகிறதுக்கு மூடி வச்சுருங்க. இப்போ பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷமாக வெந்துட்டுருக்குது. புளியோட பச்சை வாசனையெல்லாம் போயிடுச்சு. இப்போ வந்து நான் வந்து ஒரே ஒரு பச்சை மிளகா கட் பண்ணி போட்டுக்கிறேன். பெரிய நீளமாக இருக்கிற மிளகா. இது கூட வந்து ஒரு ரெண்டு துண்டு மாங்காய் போட்டுக்கலாம். மாங்காய் வந்து உங்களோட விருப்பம் தான், உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கலாம். போட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு ரெண்டு பீஸ் போடுறேன். ரெண்டு பீஸ் மாங்காய் போடுறேன். இப்போ இது கூட வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி, கொத்தமல்லி கொஞ்சம் நல்லா நிறையாவே போடுங்க, நல்லாயிருக்கும். இது வந்து நாட்டு கொத்தமல்லி, நல்லா வாசனை. இந்த புளிக்குழம்பு வீடு ஃபுல்லாக மணக்குது காரக்குழம்பு. கிராமத்தில் செய்கிறதே ஒரு தனி டேஸ்ட்டு தாங்க. நம்மளும் அந்த மாதிரி செய்யும்போது நமக்கும் பிடிக்குது, வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் பிடிக்குது. இப்போ இதை கட் பண்ணி போட்டுட்டு லேசாக கொஞ்சம் நல்லெண்ணெய் மேலே ஊற்றி விட்ருங்க. இதுக்கு நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லா ஊற்றி விட்ருங்க, நல்லாயிருக்கும். போட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. இதை அப்படியே மூடி வச்சிட்டிங்கன்னா இந்த சட்டியோட சூட்டுக்கு அது இன்னும் வெதிச்சு கொதிச்சுட்டே தான் இருக்கும். அப்புறமேட்டுக்கு நம்ம எடுத்து பார்த்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நான் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ வந்து அருமையான ஒரு மொ பச்சை மொச்சை குழம்பு கிராமத்து ஸ்டைலில் நம்ம செஞ்சிட்டோம். ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்களும் இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ வந்து ஆல்ன்ற ஆப்ஷன் வரும். அதை டச் பண்ணிங்கனாக்கா நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். உங்களுக்கு வேறு ஏதாவது டிஷ் வேணும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், அதை நான் வீடியோவாக போடுறேன். உங்களுக்கு ரொம்ப சிம்பிளாக ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். நம்ம எல்லோரும் பிகினர்ஸ் கூட செய்கிற மாதிரி தான் இருக்குது. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.